அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். கம்பெனி லால நம்ம வைண்டிங் அப்பை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்றுன்னு ஒரு வீடியோ இருக்கும், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெபெண்டர்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை பார்த்துட்டு அதன் பிறகு லிக்யூடேட்டர்ன்ற ஒரு கான்செப்டை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. லிக்யூடேட்டர் இதோ இருக்கார் பாருங்க. இவரை இவரை நீங்கள் முதல்ல வாட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் கடன் பத்திரங்களை வாட்ச் பண்ணணும். What is கிரெடிட்டார்ன்றதை வாட்ச் பண்ணணும். மெம்பர்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வைண்டிங் அப் கிட்ட வந்தீங்கன்னா உங்களுடைய ஆன்சர்ஸ் மிக நேர்த்தியாக இருக்குன்றதை இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கோங்க. அதே போல் ஹெட்லைன் போட்டு எழுத ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. அப்படி நீட்டாக பேராகிராஃபாக எழுதிட்டு வராதிங்க. ஒரு ஹெட்லைன் போடுங்க, அதற்குண்டான டெஃபினிஷன் கொடுங்க. அகைன் ஒரு ஹெட்லைன் போடுங்க, டெஃபினிஷன் கொடுங்க. தேவைப்படும் பட்சத்தில் ஒரு சில இடத்துல ஃப்ளோ சார்ட் போடுங்க. இந்த மாதிரி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை நீங்கள் டெக்கரேட் பண்ண கற்றுக்குங்க. அதாவது ஒரு ஆன்சர் ஷீட்டை டெக்கரேட் பண்ணுறதே ஒரு பெரிய வேலை. கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு உடனடியாக புரிய வைக்கிறது நம்மளுடைய கடமை, சரிங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா தேர்வுடைய மிக முக்கியமான கான்செப்டும் கூட. அவங்களுக்கு உடனடியாக புரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவை நாலே நாலு வார்த்தைகள் மட்டும்தான். அவங்களுடைய ஃபுல் பேராகிராஃப் தேவையில்லை. அந்த நாலு வார்த்தையை நீங்கள் கொடுக்கறது உங்களுடைய கடமை இந்த இடத்துல. அந்த நாலு வார்த்தையை நீங்கள் ஹெட்லைன் மூலியமாக கொடுத்தாலும் சரி, ஃப்ளோ சார்ட் மூலியமாக கொடுத்தாலும் சரி, இல்லை வேறு எதனா சப் சப் ஹெட்டிங் போட்டு கொடுத்தாலும் சரி, ஆனால் நாலு வார்த்தையை கண்டிப்பாக கொடுக்கணுன்றது உங்களுடைய மனசில் நிலைநிறுத்தி வச்சுக்கிங்க. வைண்டிங் அப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் தொண்ணூற்றி அஞ்சு செக்ஷன்ஸ் இருக்குது இதில். அதாவது இரநூத்தி எழுபதில் ஸ்டார்ட் பண்ணுது, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சில் முடியுது. ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. What is winding up அப்படின்னா நம்மளுடைய புரிதல் மொழியில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டுன்னு அர்த்தம். எதை க்ளோஸ் பண்ணுறது? நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணுங்கன்னு அர்த்தம். நிறுவனம்னா என்ன? கம்பெனின்னு அர்த்தம். வேலை முடிஞ்சு போச்சா? ஸோ கம்பெனியை நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்க. That means company close செய்யப்படுகின்ற தருணத்தில் இருக்கிறது அப்படின்றது தான் இந்த வைண்டிங் அப் அப்படின்ற கான்செப்ட். ஒரு நிறுவனத்தை தொடங்குறது மிக கடினம் இல்லையா? அதாவது நல்லது செய்யறது ரொம்ப கடினம், கெட்டது செய்யறது மிக சுலபம். அதே போலதான் இந்த இடத்துல ஒரு நிறுவனத்தை கஷ்டப்பட்டு கட்டமைச்சு இவ்வளோ பெரிய ப்ராஃபிட்டுக்கு கொண்டு வந்து ஏதோ ஒரு காரணங்களால் அது ப்ராஃபிட் லாஸ் ஆகி ஒரு வைண்டிங் அப் வரும்போது அதனுடைய கஷ்டம் மிக பெருசாக இருக்கும். யாருக்கு பெருசாக இருக்கும்? அதில் வேலை செய்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதில் எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கம்பெனி நிறுவனம் பண்ணவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக அதை இழுத்து முட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இழுத்து மூடணும் இழுத்து மூடணும்னு சொல்லிக்கிட்டும் இருப்பாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. இந்த இடத்துல ஒரு கேஸ் ஸ்டடி ஒன்று ஞாபகம் வருது எனக்கு. தூத்துக்குடியில் அந்த காப்பர் க காப்பர் கம்பெனியை பார்த்தீங்கன்னா வைண்ட் அப் பண்ணாங்க இல்லைங்களா? அதாவது இழுத்து மூடினாங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட நிறைய பேர் இறந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேஸ் ஸ்டடியை கொஞ்சம் படித்து வச்சுக்கிங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம டாபிக் உள்ளே போயிடலாம். நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் என்ன சொல்ல வருது வைண்டிங் அப்பை பற்றி?
டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nineteen fifty six two thousand தேர்ட்டீனுக்கு முன்னாடி வரைக்கும் வைண்டிங் அப்பு தன் விருப்பப்படி செய்து கொள்ளலாம். That means வாலண்டரியாக board of members and board of directors அவங்களே செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது டூ தௌசண்ட் தேர்ட்டீனுக்கு முன்னாடி. ஆனால் டூ தௌசண்ட் தேர்ட்டீனுக்கு அப்புறம் இந்த company act two thousand thirteen என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. யார் சொல்கிறது? Two thousand thirteen company act சொல்லுது, நீங்கள் உங்களுடைய வைண்டிங் அப்பில் ஃபேர் கிடையாது, நல்ல ஒரு விதமான இது கிடையாது, அதனால் நான் சொல்கிறது நீங்கள் செய்யுங்க அப்படின்ற மாதிரி டூ தௌசண்ட் தேர்ட்டீன் சொல்லுது. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபுனல். நீங்கள் what ever, நீங்கள் வாலண்டரியாக வேணால் நீங்கள் வைண்டிங் அப் பண்ணிக்கிங்க, ட்ரிபுனல் மூலியமாக வேணாலும் வைண்ட் அப் பண்ணிக்கிங்க, ஆனால் ஆனரபிள் ட்ரிபுனலுடைய தலையீடு கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சரி, நல்ல விஷயம்தான். ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் ஒரு விஷயத்தில் உள்ள வருதுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீதி கண்டிப்பாக கிடைச்சிரும். ரைட். இப்போ வாலண்டரினா என்னன்றது நமக்கு தெரிய வரணும். அப்போ தான் உங்களால் ஹெட்லைன் போட்டு நீங்கள் ஒரு நாலு அஞ்சு லைனாவது எழுத முடியும் இல்லையா? வாலண்டரினா என்னென்னா தன் விருப்ப கலைப்பு. தன் விருப்பம்னா யாரு? யார் அந்த நிறுவனத்தை உருவாக்குனாங்களோ அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் கலைக்கிறது. போர்ட் ஆஃப் மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஷேர் ஹோல்டர்ஸாக இருக்கலாம், இல்லை கடன் கொடுத்தவர்களாக இருக்கலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சண்டை போட்டாங்கன்னாவோ இல்லைன்னா சரியாக நடக்கலைன்னு சொன்னாங்களாவோ இவர்கள் மூலியமாக கலைக்கப்படுவது தன் விருப்ப கலைப்பு அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல பதிய வச்சுக்கிங்க. Second one tribunal. இவர்களால் முடியல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது ட்ரிபுனல் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை எடுத்துக்கும். இந்த ட்ரிபுனல் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விடேட்டரை ஒன்று அப்பாயின்மெண்ட் பண்ணும். இதற்கு முந்தின வீடியோ லிக்விடேட்டர்ன்ற கான்செப்ட் கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இது வந்தால் தான் உங்களுக்கு புரிய வரும். கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். ஸோ இந்த லிக்விடேட்டர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பொறுப்பையும் கையில் எடுத்துப்பார். எந்த பொறுப்பை? இந்த கம்பெனியை மூடுவதற்குண்டான பொறுப்புகளை இவர் கையில் எடுத்துக்கொள்வார் சட்டத்தின் அடிப்படையில். சட்டத்தின் விஷயத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவர் கம்பெனி வைண்டிங் அப் பண்ணுறதுக்கான கான்செப்டை இவர் கையில் எடுத்துப்பார். இவருக்கு தனியாக பவர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, தனி வீடியோவாக இருக்குது, பார்த்துக்குங்க. அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க தீர்ப்பாயத்தின் கலைப்பு அப்படின்ற மாதிரி. டூ தௌசண்ட் தேர்ட்டீனும் பார்த்தீங்கன்னா இதை தான் என்கரேஜ் பண்ணுது. அதனால் நீங்கள் தெல்ல தெளிவாக நீங்கள் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் கம்பெனி ஆக்டை உள்ளே எடுத்து விடலாம். ரைட். அதுக்கடுத்தது மெம்பர்ஸ்னால் யாருன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிய வைக்கணும். மெம்பர்ஸ்னால் வேறு யாரும் கிடையாது, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், நிறுவனத்தை உருவாக்கியவர்கள், அதிகமாக ஷேர் போட்டவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸாக உள்ளே இருக்கிறவங்க, ஓட்டிங் கெப்பாசிட்டி உள்ள நபர்கள். அதாவது இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட் பண்ணி உள்ளே வந்த நபர்கள். இருக்கிற எல்லா ஷேர் ஹோல்டரும் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு இந்த மாதிரியான ஆளை இது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரசியல் ஒரு அரசியல் கட்சி மாதிரி தான் இதுவும்.
அந்த காம்பவுண்டுக்குள்ளே ஒரு சீஃப் மினிஸ்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் மினிஸ்டரு, இந்த மாதிரியான கான்செப்டில் இருப்பாங்க இவங்க. ரைட்டா? கிரெடிட்டார் அப்படின்றது யாருன்னு கேட்டிங்கன்னா டெபெண்டர்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது கம்பெனிக்கு கடன் கொடுக்கும் நபர்கள், அதன் அடிப்படையில் கம்பெனியிடமிருந்து கடனீட்டு பத்திரங்களை பெற்றுக்கொள்ளும் நபர்கள். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் ஞாபகம் வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் இந்த வைண்டிங் அப்போ உள்ள என்ட்ரி ஆக முடியும். ஏன் டெபெண்டர்ஸ் முன்னே வராங்கன்னா இதற்குண்டான தனி வீடியோ இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது விஷயம் புரிய வரும். கடனீட்டு பத்திரங்கள் வைத்திருப்பவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம. அதனால தான் இந்த இடத்துல கடனீட்டு பத்திரங்கள், அதுக்கப்புறம் கடன் கொடுத்தவர்களும் தெல்ல தெளிவாக தமிழ்லையும் நோட்ஸ் கொடுத்தாச்சு உங்களுக்கு. உங்களுக்கு புரியாததற்குண்டான வாய்ப்பு மிக மிக குறைவு. சரிங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டார். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு இவருக்கு இந்த கனெக்ஷன் இருக்குது. கவர்மெண்ட் அஃபீஷியல் இவர் தான் பார்த்தீங்கன்னா கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணுறது இவர் தான், கம்பெனியை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது இவர் தான். வேறு ஏதாச்சும் அந்த கார்பரேட்டிங் லிஃப்டிங் வெயில்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா, அவரை லிஃப்ட் பண்ணி பார்க்கறதுக்கு உண்டான இயற்கையான அதிகாரம் இவருக்கு இருக்குது. எப்படி கோர்ட்டுக்கு இருக்கோ இல்லைன்னா வேற ஒரு ஒரு அஃபீஷியலுக்கு இருக்கோ அதே போல் ரெஜிஸ்டாருக்கும் அந்த மாதிரியான கான்செப்ட் இருக்குது. அவரை தான் இந்த இடத்துல கவர்மெண்ட் அஃபீஷியலாக போட்டிருக்காங்க. ஸோ லிக்விடேட்டர் எதனா கொஸ்டின் கேட்டால் ரெஜிஸ்டார் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காருன்றதை இந்த இடத்துல பதிய வச்சுக்கிங்க. அடுத்தது ட்ரிபுனல்னா யாருன்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் கிடையாது, ட்ரிபுனல் ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் தான் ட்ரிபுனல். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு உண்டான வைண்டிங் அப்பில் வரக்கூடிய எல்லா ஆர்டிகல்ஸ், that means அந்த சொற்களும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இதற்கப்புறம் நீங்கள் தான் எக்ஸாம் எழுதணும், நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை பார்க்கணும். சமீபத்தில் இழுத்து மூடப்பட்ட கம்பெனியை ஒன்று நினைவில் வச்சுக்கிங்க. அதற்குண்டான கேஸ் ஸ்டடியை ஃப்ரேம் பண்ணுங்க. ஓகேங்களா? சாலமனன் சாலமன் இதுக்கும் பொருந்தும், நோட் பண்ணிக்கிங்க. எந்தெந்த பிரச்சனைகளுக்காக கம்பெனியை இழுத்து மூடலான்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? எமிஷன் அதிகமாக இருக்குது, பொல்யூஷன் கெட்டு போச்சு, இந்த மாதிரியான விவகாரங்கள், இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல, ஸ்மெல்லு நல்லா நிறைய வருது, இந்த மாதிரியான விவகாரங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸை சரியாக கவனிக்கலை, கடனீட்டு பத்திரங்களுக்கு உண்டான ஷேர்ஸ், அதாவது கடனுடைய வட்டியை சரியாக கொடுக்கல, இவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனைகள் இருக்குது, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு தான் பிரச்சனை வந்து ஒரு கம்பெனி இழுத்து மூடும் நிலை ஏற்படும். இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஃப்ரேம் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய புத்தகத்தை படிங்க, நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். உங்களுடைய ஆன்சர் ஷீட்டு மிக மிக நேர்த்தியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய புத்தகத்தை ஒரு வாட்டி ரீட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வைண்டிங் அப்படின்ற கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் இணைச்சுடுறேன். நேரடி பயிற்சி வகுப்பில் சேரக்கூடிய அந்த நபர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும்ன்றதை இந்த இடத்துல நான் பதிய வச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.